TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். முடிந்தது T N E A online counselling. நிரம்பியதா கல்லூரி இடங்கள்? உண்மை என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான பிஇ கலந்தாய்வு ஞாயிற்றுக்கிழமையுடன் முடிவடைந்த நிலையில் ஒட்டுமொத்தமாக எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஒன்று மாணவர்கள் மட்டுமே ஆன்லைன் கலந்தாய்வு மூலம் பிஇ படிப்புகளில் சேர்ந்துள்ளனர். மாணவர் சேர்க்கையின்றி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இடங்கள் காலியாக உள்ளது. இது கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது மிக குறைந்த சேர்க்கையாகும். தமிழகம் முழுவதும் உள்ள ஐநூத்தி ஒன்பது பொறியியல் கல்லூரிகளில் இடம்பெற்றிருந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்று அரசு ஒதுக்கீட்டு பி இடங்களில் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வை அண்ணா பல்கலைக்கழகம் முதல் முறையாக ஆன்லைன் மூலமாக நடத்தியது. இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது ஆண்டுக்கான கலந்தாய்வில் முதல் கட்டமாக சிறப்பு பிரிவினருக்கு நேரடியாக கலந்தாய்வு நடத்தியது. இதில் விளையாட்டு பிரிவு, முன்னாள் ராணுவ வீரர்களின் வாரிசுகள், மாற்றுத்திறனாளிகள், பிளஸ் டூ தொழில் பிரிவு மாணவர்களுக்கான சேர்க்கை நடந்தேறியது. இதில் மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பேர் இடங்களை தேர்வு செய்து இறுதி ஒதுக்கீட்டையும் பெற்றனர். அதன் பிறகு பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான ஐந்து சுற்றுக்களை கொண்ட ஆன்லைன் கலந்தாய்வு தொடங்கப்பட்டு நேற்றுடன் முடிவடைந்தது. இதில் எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு மாணவ மாணவிகள் மட்டுமே இடங்களை தேர்வு செய்து இறுதி ஒதுக்கீட்டை பெற்றுள்ளனர். தொண்ணூத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இடங்கள் காலி. அதன்படி சிறப்பு பிரிவு, பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நிறைவடைந்த நிலையில் ஒட்டுமொத்தமாக எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஒரு மாணவ மாணவிகள் மட்டுமே கலந்தாய்வு மூலம் பிஇ படிப்புகளில் இந்த ஆண்டு சேர்ந்துள்ளனர். அண்ணா பல்கலைக்கழக துறையில் ஒரு இடம், உறுப்பு கல்லூரிகளில் ஆயிரத்தி இருநூத்தி இருபது இடங்கள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பொறியியல் கல்லூரிகளில் நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்கள், சுயநிதி பொறியியல் கல்லூரிகளில் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி எழுநூறு இடங்கள் என மொத்தம் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இடங்கள் காலியாக உள்ளது. இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடும் போது மிக குறைந்த மாணவர் சேர்க்கையாகும். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு கல்வியாண்டில் பொதுப்பிரிவு கலந்தாய்வு முடிவடைந்த நிலையில் எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து மாணவ மாணவிகள் பிஇ படிப்புகளில் சேர்க்கை பெற்றனர். இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு கல்வியாண்டில் எண்பத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு மாணவ மாணவிகள் சேர்க்கை பெற்றனர். இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் கல்வியாண்டில் ஒரு லட்சத்தி ஆயிரத்தி அறுநூத்தி இருபது பேர் சேர்க்கை பெற்றனர். இரண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தாம் கல்வியாண்டில் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மாணவ மாணவிகள் சேர்க்கை பெற்றிருந்தனர். ஆனால் இந்த ஆண்டு வெறும் எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஒரு பேர் மட்டுமே சேர்க்கை பெற்றுள்ளனர். இதற்கு என்ன காரணம்? கல்லூரிகளின் எண்ணிக்கையும் இதற்கு ஒரு முக்கிய காரணம். அடுத்து வேலைவாய்ப்பின்மை, பொறியியல் பாடத்திட்டங்களில் மாற்றங்கள் ஏற்படாமை, இவையே முக்கிய காரணங்களாக கருதப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க ஷேர் பண்ணலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.